கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எவ்வளவு நெருக்கமாக தேசியத்தின் பக்கம் இருந்தார், 2014 தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தார் என்கின்ற தங்களுடைய
இதை எப்படி அரசியல் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அரசியல் பண்ணிடுவோம். இதை எப்படி அரசியல் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
யோசிங்கப்பா. டைம் கொடுத்ததுக்கு thanks.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
2014 தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தார் என்கின்ற தங்களுடைய
பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க இந்தியாவிலேயே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
பழைய நினைவுகளை எல்லாம் நினைவு கூர்ந்திருக்கின்றார். உண்மையாலுமே என்னை மாதிரி ஒரு ஆளெல்லாம் அரசியல் வாழ்க்கைக்கு ஆசைப்படுவதே ஒரு தவறு.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இரண்டு கரம் கூப்பி மாநில அரசுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறது. ஒரு வேண்டுகோள்.
அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு எல்லாரும் காலையும் விழுந்தேன். இந்த காலில் வந்தது எல்லா பைக்கிலுக்கும் தோராயி போய் மிதி மிதின்னு மிதிச்சு சாணியை பூரா எடுத்துட்டாங்க.
கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு உள்ளே வந்து அஞ்சலி செலுத்துவதற்கு கூட கஷ்டப்பட்டு மக்கள் வந்து அஞ்சலி செலுத்துறாங்க. தமிழகத்திலிருந்து எல்லா பகுதிகளிலும் கூட தேமுதிகவுடைய கட்சி நிர்வாகிகளும் அவருடைய ரசிகர்களும் வந்துகிட்டு இருக்காங்க.
வாங்க. நீ யாரா கோமாளி? இங்க வந்து ஏற போங்க சார், போங்க. இல்ல மறுபடியும் ஏற போங்க.
நாளை பெரிய அளவுல கூட்டம் வர இருக்கு. ஏதாவது அசம்பாவிதம் ஆயிடுச்சுன்னா ரொம்ப தவறா போயிடும்.
ரத்தத்திலே அபிஷேகம் நடத்தப்படும் என்று சொல்லிய பிறகு
நாளை பெரிய அளவுல கூட்டம் வர இருக்கு. ஏதாவது அசம்பாவிதம் ஆயிடுச்சுன்னா ரொம்ப தவறா போயிடும்.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா?
இதை எப்படி அரசியல் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அதே போல கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்தவரை எதிர்க்கட்சி தலைவர் என்பதை தாண்டி, நடிகர் என்பதை தாண்டி தமிழக மக்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய தலைவர்.
ஆனா என்னாலதான் முழுசா சந்தோஷப்பட முடியல.
தமிழக மக்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய தலைவர்.
எனக்கு பொறாமலாம் இல்ல, லைட்டா பொறாம தான்.
நாளை நம்முடைய மத்திய அரசின் சார்பாக, கட்சியின் சார்பாக மூத்த அமைச்சர்கள் வர இருக்கின்றார்கள் அஞ்சலி செலுத்துவதற்கு.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா?
இன்னைக்கு இதே பிஜேபி காரங்க முதலமைச்சர் அவர்கள் சென்னை விட்டு எங்க போய் வெளியே போனாலும் கோ பேக் ஸ்டாலின் ட்ரெண்ட் பண்ண தெரியும்.
இப்ப அடி
இரியா, யோசிக்க முடியா? தப்புன்னு எப்படி அடிக்கிறது?
அப்ப யோசி.
இந்த முதலமைச்சர் அவருடைய சொந்த மாநிலத்துல, அவர் முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாநிலத்துல எந்த ஊருக்கு போனாலும் கோ பேக் ஸ்டாலின் நாங்க பண்ணுவோம்.
லீவா இருக்கணும் இன்னைக்கு எனக்கு.
லீவ போடு, போடு லீவ.
லீவ் போட முடியாதுயா. சரியான ஆம்பளை யாராவது ஏரியா கோயா.
ஏதோ
முதலமைச்சருக்கு மரியாதை கொடுப்பது அந்த சேருக்கு.
ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா. ஒன்லி பில்டப்புப்பா.
நம்மளுடைய ரியாக்ஷன் எல்லாமே பிரதமர் தமிழகத்திற்கு வர்றாங்கன்னா தமிழக மக்கள் வணக்கம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஆனா இதே நான் சேலஞ்சா சொல்றேன். ஒருவேளை டிஎம்கே ஐடிவி எங்க சேலஞ்ச் வரட்டும், டிஆர்பி ராஜா எங்க சேலஞ்ச் வரட்டும்.
இந்த புல்லட் புயலா மாறுறதுக்கு முன்னாடி எல்லாரும் சட்டரை போடுங்கடா. இந்த புல்லட் ஆர்டிஎக்ஸ்க்காக உழைக்கும், அவன் சொல்ற திசைய தொலைக்குண்டா.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
பாரு பாரு தம்பி,
யார முறைக்கிற? ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன முறைக்கிற?
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.